மத்திய அரசு அனைத்து நிதியை நிறுத்தினாலும் தமிழ்நாட்டில் எங்களால் ஆட்சி செய்ய முடியும் என திமுக அமைச்சர் துரைமுருகன் தெரிவித்துள்ளார். மேலும் அதிமுகவினரை பிறவி குறைபாடுகளுடன் ஒப்பிட்டு பேசியது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
எங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்கல, ஆக கொடுக்க மாட்டேன்ற. கல்விக்கு கொடுக்கிற பணம் கொடுக்கல, 100 நாள் வேலை வாய்ப்பு கொடுக்கிற பணம் கொடுக்கல, மற்றவர்கள் திட்டங்களுக்கு கொடுக்கிற பணம் கொடுக்கல. ஆனால் இவ்வளவு பணத்தை கொடுக்கலன்னா என்ன செய்வான் ஸ்டாலின்? ஐயோ எங்களை அப்படி பண்ணிட்டீங்களே, அரசாங்கம் திண்டாடுகிறது என்று சொல்லுவார் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள். வேண்டுமானால் மத்திய சர்க்கார் எல்லா பணத்தையும் நிறுத்தட்டும், அன்னைக்கு எங்களால் தமிழ்நாட்டில் அரசாட்சியை காட்டி நடத்த முடியும். நொண்டி குருடு குருடு இதுகளை சேர்த்து எங்களை எதிர்க்க பார்க்கிறீர்கள். ஆனால் அவற்றையெல்லாம் நாங்கள் சமாளிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறவங்க. அண்ணா கலைஞர் ரெண்டு பேரையும் ஊற வச்சு அரைச்சி ஒரு உருவம் பண்ணால் அதுதான் மு க ஸ்டாலின்.